கேவுரு, கம்பு, சோளம், வரகு எல்லாமே அரைச்சி புட்டு செஞ்சுருக்கேன். இது எல்லாமே ஹெல்த்தி. கருப்பரிசியும் போட்டிருக்கேன். கருப்பரிசி, வரகு, கம்பு, சோளம், கேவுரு எல்லாம் போட்டு அரைச்சி புட்டு புட்டு. இதுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம எது வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். வெல்லம் போட்டுக்கலாம், சர்க்கரை போடலாம், நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போடுறேன், போட்டு சாப்பிட்றேன். இது மாதிரி நீங்களும் சாப்பிட்டு, நீங்களும் செஞ்சு பார்த்து, நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வந்து சுட தண்ணி, இது சுட தண்ணி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் ஜூஸ் அப்புறம் போட போகிறேன்.